ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து ஐந்தாம் திருமொழி. திருநறையூர் பாசுரம் சுலபமாக இருக்கும் பாருங்க. கலங்க முன்னீர் கடைந்து அமுதம் கொண்டு இமையோர் துலங்கல் தீர நல்கு சோதி சுடராய வலங்கை யாழி இடங்கைச் சங்கம் உடையானூர் நலங்கொள் வாய்மை அந்தணர் வாழும் நறையூரே. முன்னீர்னா கடல், கலங்க கடல் கலங்கும்படியாக கடைந்து அமுதம் கொண்டு இமையோர் துலங்கல் தீர தேவர்களுடைய துன்பமெல்லாம் போகும்படியாக அமுதம் வழங்கிய அந்த சோதி சுடராய வலங்கை ஆழி, வலது கையில் சக்கரம் வச்சுட்டுருக்க, இடங்கை சங்கம் இடது கையில் சங்கம் உடையானூர் நலங்கொள் வாய்ம வைமை அந்தணர் வாழும் நறையூரே. வலங்கொள் நலங்கொள்ள நல்லதையே செய்கின்ற உண்மையை பேசுகின்ற அந்தணர்கள் வாழ்கின்ற திருநறையூர் அப்படின்னு சொல்கிறேன். இந்த பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கலங்க முன்னீர் கடைந்து அமுதம் கொண்டு இமையோர் துலங்கல் தீர நல்கு சோதி சுடராய வலங்கை காழி இடங்கை சங்கம் உடையானூர் வலங்கொள் வாய்மை அந்தணர் வாழும் நறையூரே. அடுத்த பாசனம் பார்க்கலாமா? முனையார் சீய மதாகி அவுணன் முரண்மார்பம் புனைவாழ்வுகிறால் பாழ்பட ஈர்ந்த புனிதனூர் சினையார் தேமாம் செந்தளிர் கோதி குயில் கூவம் நனையார் சோலை நனையார் சோலை சூழ்ந்து அழகாய நறையூரே. முனையார் சீயமாகி சண்டை போடுகிற முனைனா சண்டை யுத்தம் யுத்தம் செய்கிற நரசிம்மனாகி அவுணன் முரண் மார்பம் இரணியனுடைய மார்பகத்தை புனைவாழ் உகிறான். புனைவாள்னா நல்ல அழகிய வான் அழகிய வாழ்வுகிறான் கூர்மையான நகத்தால் போழ்பட ஈர்ந்த கிழியும்படியாக அதனை ஈர்ந்தனா கிழித்த புனிதனூர் பவித்திரமான அவனுடைய ஊர். சினையார் தேமாம் செந்தளிர்கோதி, சினையார்னா நிறைய பழங்கள் இருக்கின்ற மாமரம், அதனுடைய தளிர கோதறது கூம்பு குயில் கூம்பு. நனையார் சோலை நனையார் சோலை சூழ்ந்து அழகாய நறையூரே. நனையார்னா தேன் நிறைந்த மலர்கள் இருக்கின்ற அப்படின்னு புரிஞ்சுக்கணும். படிக்கலாம் நினைக்கிறேன். முனையார் சீயமாகி அவுணன் முரண்மார்பம் புனை புனைவாழ் உயிராள் போழ்பட ஈர்ந்த புனிதனூர், சினையார் தேமாம் செந்தளிர் கோதிக் குயில் கூவும், நனையார் சோலை சூழ்ந்து அழகாய நறையூரே. ஆனை புரவி தேரோடு காலாள் அணிகொண்ட சேனை தொகையை சாடி இலங்கை செற்றானூர், மீனை தழுவி விழுந்தெழும் மள்ளர்கள் மல்லர் மள்ளர் மல்லர் கல மல்லர் மல்லர்க்கு அலமந்து நாண புது நாண புதலில் ஆமை ஆமை ஒளிக்கும் நறையூரே. ஆனை புரவி, ஆனைனா அப்புறம் யானை, குதிரை, தேர், காலாள், இப்படி எல்லா படையும் இருக்கின்ற அந்த ராவணனுடைய சேனையை சேனை தொகையை சாடி அதனை அழித்து இலங்கை செற்றானூர் அப்படி ராமனை சொல்கிறார். அப்புறம் மீனை தழுவி வீழ்ந்து எழும் மல்லர்க்கு அலமந்து, பெரிய பெருசாக மீன் இருக்குது. இந்த மீனை பிடிக்கிறவர்கள் மீனையே பிடிக்கிறா, ஆனால் பிடிக்க முடியாமல் கீழே விழுந்துருந்தான். மல்லர்னா இந்த இடத்துல உழவர்களை சொல்கிறார்கள். அது வயலில் அவ்வளோ பெரிய மீன் இருக்கான், உழவர்கள் பிடிக்கிறார்கள், பிடிக்க முடியாமல் விழுந்து போடுகிறார்கள். அவரை பார்த்து அலமந்து பயந்து போய் நாணப்புத நாணப்புதலில் ஆமை ஒழிக்கும் நறையூரே. இந்த நாணப்புதல்னா இந்த இடத்துல நீங்கள் இந்த முல்லை புதரில் புரிஞ்சுக்கலாம், இல்லை இந்த தாழம்பூ புதரில் ஆமை போய் ஒளிந்து கொள்கின்ற நறையூர். வேற ஒன்றும் இல்லை, நீர்வளத்தை சொல்கிறோம். படிக்கலாமா? ஆனை புரவி தேரோடு காலாள் அணிகொண்ட சேனை தொகையை சாடி இலங்கை செற்றானூர், மீனை தழுவி வீழ்ந்தெழும் மள்ளர் மள்ளர்க்கு அலமந்து தான் நாணப்புதலில் நாணப்புதலில் ஆமை ஒழிக்கும் நறையூரே. படிச்சு உரியார் வெண்ணெய் உண்டு உரலோடும் கட்டுண்டு, வெறியார் கூந்தல் பின்னை பொருட்டு ஆண் வென்றானூர், பொறியார் மஞ்சை பூம்பொழில் தோறும் நடமாட நறுநான் மலர் மேல் வண்டி செய்பாடும் ந நறையூரே. ஒன்றும் கஷ்டம் இல்லை. உரியில் இருக்கிற வெண்ணையை திருடி உண்டான் கண்ணன், அதனால் உரலோடும் கட்டுண்டு உரலை கட்டுப்பட்டான். வெறியார் கூந்தல் பின்னை வாசனை வீசுகின்ற கூந்தலை உடைய நப்பின்னைக்காக ஆண் வென்றானூர், எருது ஏறுகளை வென்றானே அவனுடைய ஊர். பொறியார் மஞ்சை பொறியிருக்கிற சிறகுகள் உடைய மயில்கள் பூம்பொழில் தோறும் நடமாட. அர்த்தமானது நறு நான் மலர் மேல் வாசனை அடிக்கின்ற மலர் மலர்களின் மேல் இருக்கிற தேனை உண்பதற்காக அதில் உட்காந்து வண்டிசை பாடும் நறையூரே. படிக்கலாம் நினைக்கிறேன். உரியார் வெண்ணெய் உண்டு உரலோடும் கட்டுண்டு வெறியார் கூந்தல் பின்னை பொருட்டு ஆன் வென்றானூர், பொறியார் மங்கை பொறியார் மஞ்சை பூம்பொழில் தோறும் நடமாட நறுநாண் மலர்மேல் வண்டு இசை பாடும் நறையூரே. அடுத்த மாதம் பார்க்கலாமா? விடையேழ் வென்று மென்தோள் ஆட்சிக்கு நண்பனா வஞ்சேஞாட்சிக்கு அன்பனாய் நடையால் நின்ற மருதம் சாய்த்த நாதனூர், படையோடு அன்னம் பெய்வளையார் தம் பின் சென்று நடையோடு இயலி நாணி நடையோடு ஏலி நாடி ஒளிக்கும் நறையூரே. அர்த்தமாக நினைக்கிறேன். விடையேழு வென்று ஏழு எருதுகளை வென்றதை சொல்கிறார். ஆர் மென்தோள் ஆட்சிக்கு அன்பனாய், அப்படி நண்பன் பின் நப்பின்னைக்கு அன்பனாய் இருக்கிறான் சுவாமி. நடையால் நின்ற மருதம் சாய்த்த நாரனூ நாதனூர், இணைந்திருந்த இரண்டு மருத இரங்களை நடையால் சாய்த்தான் அதை சொல்கிறார். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். படையோடு அன்னம், தன்னுடைய பெண் திணையோடு அன்னப்பறவை. பெய்வளையார்தம், பெய்வளையார்னா கீழே விட வளையணிந்திருக்கிற பெண்களின் பின் பின் சென்று அவன் பின்னா சென்று நடையோடு இயலி அவர்களை மாறி நடக்க முயன்று இயலி தோத்து போய் வெக்கப்படுகின்ற நாணின வெக்கப்படுகின்ற நாணி ஒழிக்கும் வெக்கப்பட்டு ஒளிந்து கொள்கின்ற நறையூர்னு சொல்கிறேன். அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன். விடையேழ் வென்று மென்தோள் ஆட்சிக்கு அன்பனாய் நடையால் நின்ற மருதம் சாய்த்த நாதனூர், தன் பய தன் படையோடு அன்னம் பெய்வளையார் தம் பின் சென்று நடையோடு இயலி நாணி ஒளிக்கும் நறையூரே. அதான் ஈஸியாக படிச்சிடலாமா? மகுவாய் வன்பேய் கொங்கை சுவைத்து சுவைத்தார் சுவைத்து ஆறு இருண்டு புகுவாய் நின்ற போதகம் வீழ பொருதானூர், நெகுவாய் நெய்தல் பூமது மாந்தி கமலத்தில் நகுவாய் மலர்மேல் அன்னம் புறங்கும் நறையூரே. அர்த்தமாக நினைக்கிறேன் உங்களுக்கு. பகுவாய்னா ரொம்ப பேசுகிற வன்பைனா பூதனையை சொல்கிறார். அவருடைய கொங்கை சுவ சுவைத்து ஆர் உயிருண்டு அர்த்தமாக பூதனையை கொன்று புகுவாய் நின்ற போதகம் வீழ, அதாவது கஞ்சன் கம்சன் அழைத்தான் பலராமனையும் கண்ணனையும். அவர்கள் அரமனை அரண்மனைக்குள் நிகழ்கிறார்கள் நுழைகிறார்கள். அந்த புகுவாய் அந்த வாசலில் நின்ற போதகம் அந்த குவலயா பீடத்தை பொருதானூர், அவனே சண்டை போட்டு ஜெயித்தவன் புரிஞ்சுக்கோங்க. நெகுவாய் நெய்தல் பூ மதுமாந்தி, நெய்தல் மலர் மலர்னா என்ன சொல்றது, கருநீல மலர்களுடைய நகுவாய்னா ரொம்ப நலிந்திருக்கிற ரொம்ப மிருதுவான இதழ்களை கொண்ட நெய்தல் பூ, அதில் இருக்கிற தேனை குடித்து விட்டு கமலத்தின் நகுவாய் மலர், நகுவாய்னா சிரிக்கிற மலர், நன்னா விரிஞ்சிருக்கிற மலர் மேல் அன்னம் உறங்கும் நறையூரே. படிச்சுலாம் நினைக்கிறேன். பகுவாய் பகுவாய் வன்பை கொங்கை சுவைத்து ஆறுயிர் உண்டு புகுவாய் நின்ற போதகம் வீழப் பொருதானூர் நெகுவாய் நெய்தல் பூமது மாந்தி கமலத்தின் நகுவாய் மலர் மேல் அன்னம் புறங்கும் நறையூரே. நெய்தல் பூவின் மது அறிந்து கமலமலரில் தூங்குகின்ற அன்னம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்த பாசனம் முந்து நூலும் முப்புரி நூலும் முன்னீந்த அந்த நாளன் பிள்ளையை அன்னான்று அளித்தானூர். பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புல் ஓடி நந்து வாரும் பைம்புனல் ஆ பைம்புனல் வாவி நறையூரே. முந்து நூலும் முப்புரி நூலும். இந்த முந்து நூலுங்கிறது என்ன சொல்கிறாருன்னா வேதம், வேதத்தை சொல்லி கொடுத்தார் ஒதாசன். புரி நூல்னா புனல் போட்டார். முன்னீந்த அந்த நாளன் அவன் அவனுடைய அந்த நாளன் பிள்ளையை அவனுடைய பிள்ளையை அந்நாள்ன்று அழித்தான். அந்த குழந்தை தொலைஞ்சு போயிடுத்து, அதை மீட்டு கொண்டு வந்த அந்த கண்ணனை சொல்கிறேன். அப்புறம் பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி, பொந்தில் இருக்கிற கூட்டில் இருக்கிற இந்த குஞ்சுகளுக்காக புல் ஓடி பறவைகள் சென்று நந்து வாரும் நத்தையை திருடி கொண்டு வரதான். நந்து வாரும் பைம்பு நல்வாவி நறையூரே. வாவினா அது மாதிரி நீர்நிலைகள் இருக்கிற நறையூர் படிச்சுலாம் நினைக்கிறேன். முந்து நூலும் முப்புரி நூலும் முன்னீந்த அந்த நாளன் பின்னையை அன்னான்று அளித்தானூர். பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புள்ளோடி நந்துவாரும் பைம்புனல் வாவி நறையூரே. ஆயிடுத்தவனா. வெள்ளை புறவை தே வெள்ளை புறவை தேர் விச விரையர்காய் விரல் யூகம் விள்ள சிந்துகோ சாரி சிந்துக்கோன் மீழ ஊர்ந்த விமலனூர். கொள்ளை கொழுமீன் உன் குரு உன் கொள்ளை கொழுமீன் உன் குருகு ஓடி படையோடு கள்ள கமலத்தேர் கள்ளத்தேர் உகுக்கும் நறையூரே. அர்த்தமானது வெள்ளை புரை வெள்ளையான குதிரை, அதில் தேரில் பூரி இருக்குது. அது விஜயர்க்காக அர்ஜுனனுக்காக விரல் வியூகம் விள்ள வியூகம் வகித்திருந்தார்கள்.
கௌரவர் அதெல்லாம் சிதைந்து போக முடியாது. சிந்துகோன் வீழ, சிந்துகோன்னா அந்த ஜெயத்ரதன் சிந்து நாட்டுக்கு ராஜா, அவன் அழியும்படியாக குதிரையை ஓட்டின கண்ணனை சொல்கிறான். அர்த்தமாக நினைக்கிறேன். கொள்ளை கொழுமீன் உன், நல்லா பருத்திருக்கிற குண்டான மீனை சாப்பிட்டுட்டு குருகு அப்படின்னா கொக்கு ஓடி படையோடு கள்ள கமலத்தேனல் புகுக்கும், வந்து கமலத்திலேருந்து இருந்த தேனை திருடி சாப்பிட்றதான் கொக்கு. அப்படிப்பட்ட நறையூர் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வெள்ளை புறவை தே புள்ளை புறவை தேர் விசையற்காய் விரல் ஊகம் விள்ள சிந்து கோன் வீழ ஊர்ந்த விமலனூர் கொள்ளை கொழுமேன் உன் குருகு ஓடி படையோடும் நல்ல தாமர் நல்லமா இருக்கு நல்ல கமல தேரல் புகுக்கும் நறையூரே. அடுத்த மாதம் வாங்க. நாரை சாரி நாரை சாரி பாறை ஊரும் பாரம் தீர பார்த்தன் தன் தேரை ஊரும் தேவதேவன் சேருமூர் தாரை ஊரும் வெண்தளிர் வேல் வேலி புடை சூழ நாரை ஊரும் நல்வயல் சூழ்ந்த நறையூரே. பாறை பாறை ஊரும் பாரந்தீர, இந்த பூமியில் இருக்கிற தீயவர்களெல்லாம் அழியும்படியாக, அவர்களெல்லாம் பாரம்னா அவர்களெல்லாம் இந்த பூமிக்கு பாரமாக இருக்கலாம். அவர்கள்னா பார்த்தன் தன் தேரை ஊரும் பார்த்தனுக்கு சாரதியாக சென்று தேவதேவன் சேரும் ஊர். அர்த்தமாக நினைக்கிறேன். தாரை ஊரும் வெண்தளிர் மேலி புடை சூழ, தாரைன்னா பெரிய அர்த்தம் பண்ணிக்கிறா தேன் சொட்டின்டே இருக்கிற வயல் வேலியாம். தாரை சூறும் தந்தளிர் வேலி புடை, எல்லா பக்கங்களையும் வேலி இருக்குது. வேலியில் இருக்கிற பூக்கள்லாம் தேனை கொட்டி கொண்டே இருக்கின்றன அர்த்தம் பண்ணிக்கணும். இப்போ நாரை ஊரும், இப்படிப்பட்ட நாரை ஊரும் நாரைகள் ஊறுகின்ற வயல் சூழ்ந்த நறையூரே படிச்சுலாம் நினைக்கிறேன். பாறை ஊரும் பாரம் தீர பார்த்தந்தன் தேரை ஊரும் தேவதேவன் சேருமூர் தாரை ஊரும் தண்டளிர் வேலி புடை சூழ நாரை ஊரும் நல்வயல் சூழ்ந்த நறையூரே. கடைசி பாசுரம். நாமத்துளப நீண்முடி மாயன் தான் நின்ற நாமத்திரள் மா மாளிகை சூழ்ந்த நறையூர் மேல் காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலிமாலை சேமத்துணையாம் செப்புமர்க்கு திருமாலை. ஈசிதான். தாமத்துளப நீழ்முடி, தாமம்னா மாலை, துளசி மாலையில் கிரீடத்தில் அணிந்திருக்கிற அந்த பெருமான் நிற்கின்ற நாமத்திரள் மாமாளிகை பெரிய புகழை பெற்ற மாளிகைகள் சூழ்ந்த நறையூர் மேற்கு தான். காமக்கதிர்வேல் வல்லான், காமக்கதிர்வேல் மற்றவர்கள் ஆசைப்படும்படியான ஒரு வேல், அப்படி வேலை வச்சுருக்கிற அந்த திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த சேமத்துணையாம் செப்பும் அவர்க்கு திருமாலை, அவன் இந்த சொற்பும் அவர்களுக்கு பெருமாளே நமக்கு சேமம் தரக்கூடிய ரக்ஷா வஸ்துவாக இருப்பான். அதான் க்ஷேமத்துணையாம்னு சொல்கிறேன். படிச்சுன்னு நினைக்கிறேன். நாமத்துளப நீண்முடி மாயன் தான் நின்ற நாமத்திரள் மா மாளிகை சூழ்ந்த நறையூர் மேல் காமக்கதிர்வேல் வல்லான் கலியன் ஒலிமாலை சேமத்துணையாம் செப்பும் அவர்க்கு திருமாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.